This video sponsored Buymote e-shopping. இந்த பைமோட் இ ஷாப்பிங் என்பது ஆன்லைனில் பொருட்கள் எளிதான முறையில் வாங்குவதற்கான ஒரு அப்ளிகேஷன். சிறந்த தரமான பொருட்கள் தேர்வு செய்து கொள்ளும் முறை இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் உள்ளது. இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான சரியான பொருட்களை தேர்வு செய்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளும் முறை, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் செய்யும் வசதி இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் உள்ளது. இந்த பைமோட் இ ஷாப்பிங் லிங்க்கு என்னுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். Thank you.
உலகத்தையே சிரிக்க வச்சார் ஒருத்தர், உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் ஒரு முறை போனார், ஒரு மருத்துவர்கிட்ட, சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போனார். அவர்கிட்ட போய் சொன்னார், ஐயா நான் 2 முறை தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டேன், பயமா இருக்கு, 3வது முறையே தற்கொலை பண்ணிடணும்னு தெரியல எனக்கு, நீங்கள் தான் எனக்கு மருந்து சொல்லணும். சைக்கியாட்ரிஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் பண்ணார். பா உனக்கு ஒன்றும் இல்லை, உடல் அளவில் நல்லா இருக்க, ஆனால் மன அளவில் ரொம்ப நைந்து போயிருக்கிற, எப்போ வேணால் 3வது முறை நீ முயற்சி பண்ணலாம், அதனால் உனக்கு நான் சில மருந்து, மன அமைதிக்கான மருந்து, டிரான்குலைசர்ஸ் எல்லாம் தரேன், அது மட்டும் பத்தாது, ஒரு லிஸ்ட்டு அப்படின்னு கொடுத்தார். இவர் வாங்கி பார்த்தார், யார் இந்த சிறந்த மனிதர். ஆனால் மருத்துவருக்கு தெரியாது இவர் யாருன்னு தெரியாது. இவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கார், அவர் நல்ல மருத்துவர், அவர் கொடுத்துட்ருக்காரு. இவரும் வாங்கி அதை அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி பாவிக்கிறவர். சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் சின்ன ஆள் இல்லை, அவங்க முன்னாடி, அதாவது all are equal before law நம்ம சொல்லுவோம் இல்லையா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அது மாதிரி அவர் வேண்டுதல் வேண்டாமை இல்லாத மருத்துவர். அவர் கொடுத்தோன்னே இவர் வாங்கி பார்த்தார். பார்த்தா எல்லாம் ஒரு சினிமா படங்களா, திரைப்பட படங்களா இருந்தது. ஐயா என்னய்யா இதெல்லாம் திரைப்பட படம்? ஆமாங்க, இதெல்லாம் சார்லி சாப்ளின் நடிச்ச படம். சனி ஞாயிறு ஃபுல்லா போய் உழுந்து உழுந்து பார்த்து பார்த்து சிரிங்க, எல்லாம் சரியா போயிட்டார். ஐயா என்னையா டவுட்டு, அந்த சார்லி சாப்ளின் நான் தான். உலகத்தையே சிரிக்க வைத்த சார்லி சாப்ளினுக்கு மன இறுக்கம் இருந்தது. 3 முறை தற்கொலைக்கு அவர் முயற்சி செய்தார் என்றால் நம்ப முடிகிறதா? நீங்க யோசிச்சு பாருங்க, கல்வி அறிவின் உச்சத்தில் இருப்பவர்கள் கூட இந்த நிலைக்கு செல்லுகிறார்கள் என்றால் என்ன காரணம்? மன இறுக்கம். அந்த மன இறுக்கம் ஏன் வருகிறது? நிறைய படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் படிக்கிறதே இல்லை, அதான் மன இறுக்கம்.
ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடையும் வரை படித்தல், இறுதி மூச்சு வரை யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த இழப்பும் நேராது என்பதை நான் இங்கு உறுதிபட சொல்லிக் கொள்கிறேன். அதனால தான் வள்ளுவர் சொல்வார், நீ எந்த செல்வம் வச்சாலும் காண போயிடும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. 400வது குறள் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அழிவில்லாத செல்வம் ஒரு மனிதனுக்கு எது என்றால் அந்த கல்விதான். சரி, மறுபிறப்பிற்கு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 398 ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிறவியில படிச்சது பிறவிதோறும் வரும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்று எழுதுகிறார். வள்ளுவருக்கு அந்த நம்பிக்கை இருக்கால என்ன கேட்டுறாதீங்க. வள்ளுவருக்கு சில நம்பிக்கைகளை எடுத்து சொல்லுகிறார். ஏன்னா அந்த காலத்துல சில நம்பிக்கைகள் இருக்கு, அதை அவர் எதிர்த்து போல சில நம்பிக்கைகளை அப்படியே சொல்றார். அதுக்கு நிறைய குறள் நம்ம பார்க்கலாம். அதனால வள்ளுவர் ஒத்துக்கிட்டாரா இல்ல, அந்த நம்பிக்கைகளை சொல்லுகிறார், அவ்வளவுதான். அப்ப அந்த எழுபிறப்பு என்பதிலே அவர் சொல்லுகிறார். இந்த 7 பிறவில் எழுபிறவி எழுந்தோறும் கூட எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய பாடபேதங்கள் சொல்றாங்க, அது நான் உள்ள போல. ஆனா ஒரு ஜெயிக்கணும்னா நம்ம படிக்கணும் இல்லையா? டு லீட் ரீடு நான் ஒருத்தன், நீ லீட் பண்ணி போகணும்னா you read. To be a leader you must be a good reader. நிறைய படினா 3 வகையான மனிதர்களை சொல்றாங்க. ஏனோ தானோ மனிதர்கள். இவங்க எப்படின்னா அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு. ஏதோ ஒரு கவர்மெண்ட்ல வேலையில சேர்ந்தோமா, இல்லை ஒரு பிரைவேட்ல வேலையில சேர்ந்தோமா, கட்டி கொடுத்தாங்களா போனோமா, வேலை செஞ்சோமா வந்தோமா, வேற எதிர்பார்ப்புகளே அவங்களுக்கு கிடையாது. இவங்க பேரு ஏனோ தானோ மனிதர்கள், சர்வைவல் ஓரியன்ட் பீப்புள்னு பேசினாங்க. ரெண்டாவது வகை மனிதர்கள் சொன்னாங்க செக்யூரிட்டி ஓரியன்ட் பீப்புள். இவங்க வந்து முன்ஜாக்கிரதை மனிதர்கள், எல்லாத்துலயுமே ஜாக்கிரதையா இருப்பான். ஏன் பணம் வச்சுக்கிறியா பேங்க்ல போடையா, ஐயோ பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னா அப்படின்வான். ஏன் ஒரு வாழ்க்கையில கனவு கனவு ஐயா அதெல்லாம் நடக்காம போயிடுச்சுன்னா அப்படின்வான். எதுவுமே அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கையே இல்லை. அவன் பயந்து ஃபேனு கீழே உட்கார மாட்டான். ஏன்டானா ஃபேனு விழுந்துடுச்சுன்னா அப்படின்வான். ஸோ எல்லாத்துமே முன்ஜாக்கிரதை மனிதர்கள். அவனுக்கு அவனும் முடியாது, செக்யூரிட்டி ஓரியன்ட். இந்த மூணாவது மனிதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஓரியன்ட் பீப்புள், வெற்றியாளர்கள் என்று சொல்வார்கள்.